அமெரிக்கா மற்றும் ரஷ்யா ஆகிய நாடுகள் உலகை பலமுறை அழிப்பதற்கு போதுமான அணு ஆயுதங்களை கொண்டிருக்கின்றன. இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு அமெரிக்காவும் சோவியத் யூனியனும் ஆயிரக்கணக்கான அணு ஆயுதங்களை உருவாக்கின. இதுவே அணு ஆயுத போட்டியின் தொடக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் அணு ஆயுத போரின் அபாயத்தை குறைக்கும் நோக்கில் இருதரப்பும் வைத்திருக்கக்கூடிய அணு ஆயுதங்களின் எண்ணிக்கையை கட்டுப்படுத்துவதற்காக ஒப்பந்தங்கள் கையெழுத்தானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்றில் அப்போதைய அமெரிக்க அதிபர் ஜார்ஜ் புஷ் சோவியத் யூனியன் அதிபர் மிக்கைல் கோர்பச்சேவுடன் முதல் ஸ்டார்ட் ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டார். இரண்டாயிரத்தி பத்தில் அமெரிக்க அதிபர் ஒபாமா மற்றும் ரஷ்ய அதிபர் டிமிட்ரி மெட்வேடேவும் தீவிர பேச்சுவார்த்தைக்கு பிறகு புதிய ஸ்டார்ட் ஒப்பந்தத்திற்கு ஒப்புக்கொண்டனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு வரை இதன் ஆயுட்காலம் இருந்தாலும் மேலும் ஐந்து ஆண்டுகள் நீட்டிக்கப்பட்டது. புதிய ஸ்டார்ட் ஒப்பந்தம் அமெரிக்கா மற்றும் ரஷ்யா ஆகிய இரு நாடுகளின் அணு ஆயுதங்கள் மற்றும் அவற்றை ஏவுவதற்கான அமைப்புகளின் எண்ணிக்கையை கட்டுப்படுத்தியது. இந்த ஒப்பந்தத்தின்படி இரு நாடுகளும் ஆயிரத்தி ஐநூற்று ஐம்பதுக்கு மிகாமல் பயன்படுத்தக்கூடிய அணு ஆயுதங்களையும் எழுநூறுக்கும் மிகாமல் நிலத்திலிருந்து ஏவப்படும் ஏவுகணைகள், நீர்மூழ்கி கப்பல் மற்றும் அணு ஆயுதங்களை ஏற்றி செல்லும் விமானங்களை வைத்திருக்க ஒப்புக்கொண்டன. இருதரப்பையும் தொடர்பில் வைத்திருக்க கள ஆய்வுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கொரோனா பெருந்தொற்று காலத்தில் ஆய்வுகளை ரஷ்யா நிறுத்தி வைத்தது. பின்னர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் உக்ரைனுக்கு எதிரான போரில் உக்ரைனுக்கு அமெரிக்கா ஆதரவு அளித்ததால் ஆய்வுகளை ரஷ்யா கைவிட்டது. ஆனால் அந்த ஒப்பந்தம் நடைமுறையில் இருந்தது. இந்த காலகட்டத்தில் அணு ஆயுதங்களை குறைப்பதாக கூறி பதவிக்கு திரும்பினார் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்.
I'm gonna have that conference primarily with China.
நான் சீனா ரஷ்யாவுடன் சந்திப்பை நடத்த விரும்புகிறேன். ஏனென்றால் இந்த இரு நாடுகள் தான் உண்மையில் களத்தில் நிற்கின்றன.
Uh, we were talking about denuclearizing,
நாங்கள் அணு ஆயுதங்களை அகற்றுவது பற்றி பேசிக் கொண்டிருந்தோம். அதை நாங்கள் பிரம்மாண்ட முறையில் செய்யப்போகிறோம் என நானும் அதிபர் புத்தினும் ஒப்புக்கொண்டோம்.
President Putin and I agreed that we were gonna do it in a very big way.
புதிய ஸ்டார்ட் ஒப்பந்தத்தை நீட்டிப்பதில் அமெரிக்கா ஆர்வம் காட்டவில்லை என ரஷ்யா கூறியுள்ளது. ரஷ்யாவின் முன்னாள் அதிபரும் தற்போது பாதுகாப்பு சபையின் துணைத் தலைவருமான டிமிட்ரி மெட்வெடேவ் தற்போதைய நிலையால் கவலைக்கிடமான சூழல் நிலவுவதாக தெரிவித்துள்ளார்.
За почти шестьдесят лет у нас не было ситуации, когда стратегические ядерные потенциалы не были ограничены.
கிட்டத்தட்ட அறுபது ஆண்டுகளாக அணுசக்தி திறன்கள் எவற்றாலும் கட்டுப்படுத்தப்படாத சூழ்நிலை இருந்ததில்லை. இப்போது அத்தகைய சூழ்நிலை சாத்தியமாக வாய்ப்புள்ளது.
А сейчас такая ситуация возникла.
இது பேரழிவு அல்லது அணு ஆயுத போரின் தொடக்கத்தை குறிக்கும் என்று நான் சொல்லவில்லை.
Я не хочу сказать, что это сразу означает катастрофу и начнется ядерная война, но это все-таки должно всех настораживать.
ஆனால் இது அனைவரையும் கவலைக்குள்ளாக்கும்.
கடந்த மாதம் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் ஒரு சிறந்த அணுசக்தி ஒப்பந்தத்தை விரும்புவதாக தெரிவித்திருந்தார். ஆனால் இதற்கான பேச்சுவார்த்தைக்கு பல ஆண்டுகள் ஆகலாம். இதற்கிடையில் ரஷ்யா தனது அதிவேக மற்றும் பெரும் தொலைவுக்கு பாயும் பாலிஸ்டிக் ஏவுகணைகளின் மேம்பாட்டை தீவிரப்படுத்தியுள்ளது. அவற்றில் சிலவற்றை உக்ரைனுக்கு எதிராக பயன்படுத்தியுள்ளது. மேலும் அமெரிக்காவுக்கு கோல்டன் டோம் எனப்படும் பாதுகாப்பு அமைப்பு அமைக்கப்பட வேண்டும் என ட்ரம்ப் வலியுறுத்தினார். ஆனால் அணுசக்தி போர் ஏற்பட்டால் பாதுகாப்புகளை முறியடிக்கும் நோக்கில் இன்னும் அதிக ஏவுகணைகளை கட்டமைக்க அமெரிக்கா இதனை ஒரு சாக்காக பயன்படுத்தக்கூடும் என கருதும் ரஷ்யா இதனை ஒரு அச்சுறுத்தலாக கருதுகிறது. இதுபோன்ற காரணங்களால் புதிய ஸ்டார்ட் ஒப்பந்தம் போதுமானதாக இல்லை என கூறலாம். ஆனால் இதற்கும் மேலாக இன்னொரு காரணம் உள்ளது. சீனா தனது அணு ஆயுத கையிருப்பை வேகமாக விரிவுபடுத்தி வருகிறது. இதுவே அமெரிக்கா தனது சொந்த அணு ஆயுத இருப்புகளை கட்டுப்படுத்தாமல் இருப்பதற்கான காரணத்தை உருவாக்குகிறது.